நிலா இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்க, இந்த வீட்டில் நான் கல்யாணம் முடிச்சு வந்து இந்த வீட்டில் உள்ளவங்க என்ன எவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாங்கன்னு தெரியுமா? என்ன எங்கள் வீட்டோட இவங்க தான் என்ன நல்லா பார்த்துக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் நம்பி கல்யாணம் முடிச்சு கொடுக்கலாம் வானதியை, இங்கே ரொம்ப சந்தோஷமா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா இது ஒரு வீடா? இந்த வீ- வீடை பற்றி ஊரில் உள்ளவங்க தப்பு தப்பாக பேசிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது என் பொண்ணு இந்த வீட்டில் வந்து நல்லா இருப்பாளா, கஷ்டப்பட தானே செய்வான் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே நிலா இருந்துக்கிட்டு, பாண்டி ரொம்ப தங்கமானவன், அவன் நான் கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணு ரொம்ப கொடுத்து வச்சவன், பாண்டி ரொம்ப நல்லா பார்த்துக்குவாரு, இந்த வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே நல்லா பார்த்துக்கிடுவாங்க, சேரன் அண்ணன் இருக்கிறாங்களே அவங்க எல்லாருக்குமே அன்பாக சமைச்சு கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த வீட்டில் என்ன குறை இருக்குதுன்னு நினைக்கிறீங்க? ஊரில் உள்ளவங்க தப்பு தப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க இந்த வீடை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சோழன் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்கே பாருடா, இந்த தாலியை போட்டுட்டு எவ்வளோ நல்லா பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் ரொம்ப பெருமையாக நினச்சிட்டு இருக்காங்க. உடனே வானதியோட அப்பா அம்மா இருந்துக்கிட்டு, சரி இந்த வீட்லேயும் என் பொண்ணை கொடுக்கறதுக்கு நாங்கள் வந்து முடிவெடுக்கிறோம், ஆனால் இந்த பொ- என் பொண்ணை இந்த வீட்டுக்கு கொடுத்தா நீங்கள் வந்து என் பொண்ணை நல்லா பார்த்துக்குவீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு வானதியோட அப்பா அம்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நிலா இருந்துட்டு, அதுக்கு நான் பொறுப்பு, பாண்டி அவளை தாங்கு தாங்குன்னு தாங்குவார், இந்த வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே அவளை நல்லா பார்த்துக்குவாங்க, நீங்கள் அதை பற்றி எந்த கவலையும் பட தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி அப்போனா வானதியை நான் பாண்டியனுக்கே கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. உடனே சோழன் எதிர பேசி எல்லாத்தையும் மாற்றிட்டா பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையாக பேசிட்டு இருக்காங்க. உடனே சரி நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு வானதியோட அப்பா அம்மா கிளம்புறாங்க. இங்கேருந்து கேட்டு அஹ், நிலா கிட்ட போயிட்டு சோழன் கேட்குறாங்க, என்னங்க தாலியை கழட்டினீங்க இன்னைக்கு திடீர்னு போட்டுட்டு டைலாக்காக பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாருங்க, நான் தாலியை போட்டதுனால உங்க கூட சேர்ந்து வாழ போறேன்னு சொல்லி ஒன்றும் அர்த்தம் கிடையாது, டிவோர்ஸ் பண்ணது பண்ணது தான், நீங்கள் எதுவும் நினச்சிக்கிடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி இதை எனக்காவது என் கழுத்தில் கட்டி விடு அப்படின்னு சொல்லி நீங்களே சொல்லுவீங்க, அந்த காலம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் ரொம்ப அமைதியாக இருந்துட்டு இருக்காங்க. இங்க சோழன் இருந்துட்டு, பாண்டிக்கு கல்யாணம்னா பேசிட்டீங்க, அப்புறம் கல்யாணம் தான் இந்த வீட்டில் அப்படிங்கிறாங்க. சேரனும் ஹம், சேரனோட அப்பாவும் இருந்துக்கிட்டு, என்னப்பா திடீர்னு வீரவசனம்னா பேசிட்டேன் எல்லாரும் முன்னாடியும் அப்படியே ஷாக் ஆகி போய் எல்லாரும் நிற்கிறாங்க, பரவாயில்லப்பா சூப்பராக பேசியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு சேரனும் நடேசனும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒன்று பாண்டி இருந்துட்டு ரொம்ப தேங்க்ஸ்ங்க எனக்காண்டி சப்போர்ட் பண்ணி பேசினதுக்கு அப்படிங்கிறாங்க. பாண்டி உங்களை நம்பி அந்த பொண்ணு வர போறா, நீங்கள் நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே பல்லவன் இந்த சூப்பர் நீ சூப்பராக பேசி மடக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சோழனுக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.